ஸ்ரீகிருஷ்ணாய பரபிரம்மணே நமஹ. ஸ்ரீமத்பகவத்கீதா தியானஸ்லோகாः. நமோஸ்து தே வியாசவிசாலபுத்தே புல்லாரவிந்தாயதபத்ரநேத்ர ஏன த்வயா பாரததைலபூர்ணः பிரஜ்வாலிதோ ஞானமயப்பிரதீபः பிரபன்னபாரிஜாதாய ஸ்தோத்ரவேத்ரைகபாணயே ஞானமுத்ராய கிருஷ்ணாய கீதாமிருததுஹே நமஹ. சர்வோபனிஷதோ காவோ தோக்தா கோபாலநந்தனः பார்த்தோ வத்சத்சுஹி சுதீர்போக்தா துக்தம் கீதாமிருதம் மகத். வசுதேவசுதம் தேவம் கம்சசாணூரமர்தனம் தேவகீ பரமானந்தம் கிருஷ்ணம் வந்தே ஜகத்குரும்.
அடுத்தது பதினாறாவது அத்தியாயத்தில் மூன்றாவது ஸ்லோகம். தேஜः க்ஷமா திருதிः சௌஷம் அத்ரோஹ ந அதிமானிதா பவந்தி சம்பதம் தெய்வீம் அபிஜாதஸ்ய பாரத. தேஜः க்ஷமா திருதிः சௌஷமத்ரோஹ ந அதிமானிதா பவந்தி சம்பதம் தெய்வீம் அபிஜாதஸ்ய பாரத அபிஜாதஸ்ய பாரத. இந்த ஸ்லோகத்தில் பெருமாள் என்ன சொல்கிறார்? மேலும் அதாவது தெய்வ சம்பத்து இருக்கிறவனுக்கு என்னெல்லாம் எதை மாதிரி குணங்கள் இருக்கும் அப்படின்னு சொன்னார் இல்லையா முதல் ரெண்டு ஸ்லோகத்தில். அதனோட தொடர்ச்சியாக இந்த மூணாவது ஸ்லோகத்துலேயும் தேஜகா, தேஜகான்னு சொன்னால் தைரியம், க்ஷமா, க்ஷமான்னு சொன்னால் பிறர் குற்றம் பொறுத்தல், பொறுமையாக இருத்துதல் இருக்குது. அப்புறம் திருதிகி தளராமை, எதிலும் ஒரு தளராத மனம் வேண்டும். அப்புறம் வந்து என்ன இருக்கும், எல்லா வேலையும் தொடர்ந்து செய்யணும், என்ன சரியாக முடிவே கிடைக்கலையே, இது என்ன செய்ய முடியலையே அப்படின்னு சொன்னால் ஒரு நாளும் தளர்வறியா மனம் வேண்டும். அந்த தளர்வறியாத மனம் இருக்கணும் அப்படின்றது தான் திருதி. சௌச்சம், சௌச்சம் என்ன சொன்னால் சுத்தம். எங்கே இருந்தாலும் சுத்தம் என்ன சொன்னால் சரீரத்தில் இருக்கிற அழுக்கு, அப்புறம் வீட்டில் தரையில் இருக்கிற அழுக்கு, துணியில் இருக்கிற அழுக்கு, அது மாத்திரம் இல்லை, அந்த அழுக்கை போக்குறது மட்டும் சுத்தம் இல்லை. ஆனால் மனதில் இருக்கக்கூடிய வேண்டாத எண்ண ஓட்டங்கள், அடுத்தவாள்கிட்ட எப்படி தப்பாக பேசுறது, அவள் எப்படி கோள் சொல்கிறது, இவாளுக்கு எப்படி இந்த மாதிரி வசதி வந்திருக்கு, அது எப்படி நம்ம தெரிஞ்சுக்கிறது, அது ஏன் நமக்கு கிடைக்கல அப்படின்னு போட்டி பொறாமை, அப்புறம் வந்து எண்ண ஓட்டங்களில் மாறான கருத்துக்கள், நேர்ம நேர்மைக்கு மாறான எண்ண ஓட்டங்கள் இருக்குது, அதெல்லாம் இருக்கே, அதெல்லாம் அழுக்கில் சேர்த்திக்க, மனசில் இருக்கிற அழுக்கில் சேர்த்திக்க, அந்த அழுக்கிலேருந்து வெளியில் வரணும். அது எப்படி வர வேணும்? அது சுத்தம். அந்த சௌச்சம் அதுபோல் சுத்தமாக இருக்கணும்னு சொன்னால் எண்ண ஓட்டங்கள் தெளிவாக இருக்க வேண்டும். அதில் யாரை பற்றிய என்ன கோள் சொல்லுதல், பொறாமை, அந்த மாதிரி எந்த எதிர்மறையான உணர்வுகளுக்கும் இடமில்லாமல் இருக்கக்கூடிய சுத்தம் எதுவோ அது அது சௌச்சம் எனப்படும். அத்ரோகா அத்ரோகா அப்படின்னு சொன்னால் வஞ்சனை செய்யாமை. இப்போ நாலு பேர் உட்காந்துருக்குறோம், நாலு பேரும் ஏதோ சாப்பிட போகிறோம் அப்படின்னு சொன்னால் ஒருத்தர் கொண்டி நன்னா அழகாக சுத்தமாக சிறப்பாக ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு காஃபி தந்துடுறது, பாக்கி உள்வாளுக்கெல்லாம் ஜலத்தை கொட்டி ஒரு காஃபி தருது, இல்லைன்னா ஒருத்தருக்கு ஒன்றுமே தராமல் இருக்கிறது, எல்லாருக்கும் சுட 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 சாதம் போடுறது, பாக்கி பேருக்கு ஒரு ரெண்டு பேருக்கு ஒரு ரெண்டு நாளுக்கு முன்னாடி இருந்த பழசு நேத்திக்கு வா வாத்த ஒரு தோசை, அதுபோல் பழைய சாமானெல்லாம் போடுறது. அது எல்லாம் என்ன பண்ணுறது இல்லை, ஏற்றுக்கொள்ளக்கூடியது இல்லை. அதெல்லாம் வஞ்சனை செய்வதற்கு என்ன சமம், வஞ்சனை செய்வதில் ஏ சேர்த்து கொள்ளப்படும். அதாவது உணவு வகையில் சாப்பிடும் பொழுது எல்லாரையும் ஒன்று போல பாவிக்காமல் ஒருத்தர் ஒருத்தருக்கு வேற மாதிரி போடுறது அது ஒரு வஞ்சனை. அப்புறம் சொல்லக்கூடிய செய்திகளை மாற்றி சொல்கிறது, அந்த செய்திகளில் இருக்கிற உண்மையை மறைக்கிறது, இல்லைன்னா எவேடிங் the truth R என்ன பண்ணும் டிஸ்ரிகார்டிங் the reality, அது ரெண்டுமே என்ன செய்யும், அந்த வஞ்சனையில் சேர்த்து கொள்ளப்படும். அதனால் இது போல் இல்லாமல் நாலு பேர் சாப்பிட்டா எல்லாருக்கும் ஒரே மாதிரி சாப்பாடு. ஒருவேளை காஃபி இல்லைன்னு வச்சுக்கோங்க, நாலு பேருக்கு சேர்த்து ஒரு டம்ளர் ஆளுக்கு ஒரு டம்ளர் பால் கொடுக்குறது, இல்லைன்னா ஆறு பேர் எல்லார்ட்டையும் ரெக்வஸ்ட் பண்ணிட்டு இன்றைக்கி பால் வாங்கவே இல்லை, நம்ம எல்லோரும் சேர்ந்து ஒரு வெந்நீர் சாப்பிட்டுடலாம் அப்படின்னு சொல்கிறது. That is equality should be there. எல்லாரும் ஒன்று போல் நிறைக்கணும். அதுவும் சாப்பிட்ற விஷயத்தில் ஒரு நாளும் பாகுபாடு பார்ப்பதற்கு இடமில்லை அப்படின்னு சொல்லித்தரார். அடுத்தது வஞ்சனை செய்யாமை போடுறது. ந அதிமானிதா, ந அதிமானிதான்னு சொன்னால் செருக்கின்மை. இப்போ நம்ம தான் இதெல்லாம் பண்ணுறோம், இவ்வளோ வேலை நம்ம செய்திருக்கோம்ப்பா, we are simply great அப்படின்னு நம்மளை நாமளே ஒசத்தி சொல்லிக்காமல் அது மாதிரி செருக்கு இல்லாமல் இருப்பது. எனக்கு தான் இவ்வளோ வசதி இருக்குது, நான் இப்படி தான் இருப்பேன் அப்படின்லாம் நினைக்காம எல்லாரோடும் இறைவன் முன் நம் அனைவரும் சமம். பெருமாள் முன்னாடி அது என்ன வசதி இருக்கிறவனா இருந்தாலும் வசதி இல்லாதவனாக இருந்தாலும், நன்னா படித்தவனாக இருந்தாலும் படிக்காதவனாக இருந்தாலும், இல்லை சாமர்த்தியங்கள் நிறைய இருக்குது, கைவினை பொருட்கள் சரியாக செய்வான், ஒருத்தனுக்கு மண்ணெல்லாம் பிசைய தெரியாது, அவனுக்கு எதுவுமே தெரியாது அப்படின்னாலும் அவனாக இருந்தாலும், அதாவது மதிஹீனனாக இருந்தாலும் மதி நுட்பத்தில் சிறப்பனா சிறப்பானவனாக இருந்தாலும் பெருமாள் முன்னாடி எல்லாம் ஒன்று தான். அதனால் ஈக்குவாலிட்டி should be there அப்படின்றத மனசில் வாங்கிண்டா நமக்கு கொண்டு சில சிறப்பான விஷயங்கள் செய்திருக்க தெரிந்திருக்கிறது, செய்யக்கூடும் அப்படின்னு சொன்னால் அதில் எந்த விதமான செருக்கும் இல்லாமல் இருப்பதால் அந்த செருக்கின்மை என்னும் இவையெல்லாம் தெய்வீ சம்பதம், தெய்வ சம்பத்துடன் கூடிய அபிஜாதஸ்ய பிறந்தவனுக்கு இயல்பாக இருக்கின்றன. இந்த மாதிரி குணங்கள்லாம் ஒருத்தருக்கு இயல்பாகவே இருக்கும். இயல்பாகவே நிஜத்தை சொல்லுவான், இயல்பாகவே சிறப்பாக பேசுவான், யாரோடையும் போட்டி போட மாட்டான், யாரோடையும் சண்டை போடுறதுக்கும் சரி பண்ண தயாராக இருக்க மாட்டான். அப்புறம் பொய் சொல்லிட்டு தனக்கு ஒரு முக்கியமான நிகழ்வு வேணும்னு நினைக்க மாட்டான். அது விளையாட்டாக இருந்தாலும் வாழ்க்கையாக இருந்தாலும் இன்ன பிற சாமான்கள் சாப்பிட்றதா இருந்தாலும் அதில் அவனுக்கு அந்த மாதிரி இயல்பாகவே உண்மையாக இருக்க வேண்டும் என்கின்ற குணம் இருக்கிறது அப்படின்னு சொன்னால் அத்தகைய வியக்தி, அதுபோல் இருக்கிற புருஷன், அதுபோல் இருக்கிற ஜீவன், அந்த மனிதன் தெய்வ சம்பத்துடன் பிறந்தவன் அப்படின்னு சொல்லி பெருமாள் இந்த ஸ்லோகத்தில் சொல்லி கொடுக்குறார். அடுத்த ஸ்லோகத்தில் இன்னும் விரிவாக என்ன சொல்கிறார் அப்படின்றத பார்க்கலாம். ஸ்ரீகிருஷ்ணாய துப்யம் நமஹ.